கடலூர் மாவட்டத்தில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நியூஸ் 7 தமிழின் Anbupalam மற்றும் GK கல்வி குழுமம் இணைந்து விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தது. காட்டுமன்னார் கோயில் பகுதியில் இயங்கி வரும் GK matric மேல்நிலைப் பள்ளி மற்றும் CBSE பள்ளியில் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் விதமாக வெற்றி படிக்கட்டு என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கிற்கு GK கல்வி குழும தலைவர் ஜி குமாரராஜா தலைமை தாங்கிய நிலையில் பள்ளி மேலாண் இயக்குனர் GK Arun, GK Akilan, Winner Vikas International பள்ளி இயக்குனர் GK Anitha ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் மாவட்ட கண்காணிப்பாளர் கலியமூர்த்தி கலந்து கொண்டு தன்னம்பிக்கை உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மாநில மாவட்ட தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள், கல்வி ஊக்கத்தொகை, சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
9, 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான வெற்றி படிக்கட்டு தன்னம்பிக்கை கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் தன்னம்பிக்கை பேச்சாளர் முன்னாள் மாவட்ட கண்காணிப்பாளர் SP ஏ கலியமூர்த்தி அவர்கள் தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய எழுச்சி பேருரையை ஆற்றினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுடன் இணைந்து நியூஸ் 7 தொலைக்காட்சியும் Anbupalam சேர்ந்து இதில் மாணவர்களுக்கு ஊக்குவிக்கின்ற அளவிற்கு அவர்களும் சேர்ந்து இதில் கலந்து கொண்டார்கள் என்பதை எங்கள் பள்ளி பெருமை பெறுகிறது.